எனது வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக ராயன் பட நடிகை நெகிழ்ச்சியான பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த ஆண்டு மிகவும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான திரைப்படங்களில் தனுஷின் 50வது படமான ராயன் படம் மிக முக்கியமான படமாகும். இதில் துஷாரா விஜயன் தனுஷின் தங்கையாக துர்கா என்ற கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இந்நிலையில் துஷாரா விஜயன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் 25/11/2023 இந்த நாள் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள். தொலைபேசி அழைப்பு மூலம் தொடங்கியது D50 படத்தின் பயணம். D50 படம் தொடர்பாக உங்களை சந்திக்க வேண்டும் என தனுஷ் சார் சொல்கிறார் என்று ஸ்ரேயாஸ் எனக்கு ஃபோன் செய்தார். அது கனவு மாதிரி இருந்தது. நான் சாரை சந்தித்த போது எனக்கு ஏற்பட்ட உணர்ச்சியை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. இந்த படத்தின் பணிகள் முடிவதற்குள் நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டேன். தனுஷுடன் பணியாற்றுவது எனக்கு ஊக்கமளிக்கிறது. ஒரு நடிகர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அவர் ஒரு முன் உதாரணம். ராயன் படத்தில் துர்கா கதாபாத்திரத்தில் நான் சரியாக இருப்பேன் என்று என்னை நம்பியதற்கு நன்றி என்று நடிகை துஷாரா விஜயன் இந்த நெகிழ்ச்சியான பதிவை ஷேர் செய்துள்ளார்.